Kumari மாவட்டம் நாகர்கோவில் அருகே சுங்கான் கடையைச் சேர்ந்தவர் வழக்கறிஞர் சாஜு. இவரது மூன்று வயது மகன் ஷாமல் யாத்ரா. இவனுக்கு விளையாடுவதற்காக அவரது பெற்றோர் பல்வேறு வகையான விளையாட்டுப் பொருட்களை வாங்கி கொடுத்துள்ளனர். நூற்றுக்கும் மேற்பட்ட விளையாட்டுப் பொருட்கள் அவரிடம் உள்ளன. இந்த நிலையில் நேற்று ஆயுத பூஜையை ஒட்டி அந்த விளையாட்டுப் பொருட்களை வீட்டில் ஒரே இடத்தில் வரிசையாக அடுக்கி வைத்து அதற்கு மூன்று வயது குழந்தை ஷாமல் யாத்ரா பூஜை செய்து வணங்கி வழிபட்ட வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. சிறுவன் வேஷ்டி உடுத்தி தீபாராதனை காட்டி தரையில் படுத்து கும்பிட்ட காட்சி அனைவரின் பாராட்டையும் பெற்றுள்ளது.
News one தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.